Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 6ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்கள். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாயிருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் என்ன வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார்? நாம் சற்று நேரம் தியானிப்போம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அல்லேலூயா. நம்முடைய சரீரம் நம் இஷ்டப்படி செய்யலாம் என்பதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. நம்மளுடைய சரீரம் முழுக்க முழுக்க கிறிஸ்துவுக்கு உரியது. கிறிஸ்துவின் அவயங்கள், கிறிஸ்துவோட உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறிவீர்களா? பாருங்க, நான் கிறிஸ்துவோட அவயங்களாக இருக்கிறது நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரத்தை உரிமை பாராட்டுகிறதுக்கு ஒன்றும் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அல்லேலூயா. நம்ம ஒரு சின்ன செயல் செஞ்சாலும் இந்த கர்த்தருக்கு பிரியமா, இது செய்யலாமா, இந்த சரீரம் தேவனுக்குரிய சரீரமாச்சே, இந்த சரீரத்தை நான் சொந்தம் என்று உரிமை பாராட்டி என் இஷ்டத்துக்கு எதுவும் செய்வதற்கு எனக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருக்க அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா? கொஸ்டின் போல கேட்கிறார். ஒரு கிறிஸ்துவின் அவயங்களா இருக்கும், இதை வேசியின் அவயங்களா மாற்றலாமா, இருக்கலாமா? அப்படி செய்யலாகாதே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் எழுதியிருக்கிறார். ஏன் கொரிந்து திருச்சபைக்கு இப்படி ஒரு அந்த வேசி மார்க்கத்து காரியமாக ஏன் இப்படி பேசுகிறாருன்னா, அந்த கொரிந்து பட்டணம் வந்து ஃபுல்லாக பயங்கர இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் போக வர இருக்கிற அந்த கொரிந்து துறைமுகம் ஒரு மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்குது. இந்த கிழக்குலேருந்து வரவங்க, மேற்குலேருந்து வரவங்க எல்லாருமே அந்த இடத்துல தான் வந்து டேரா போட்டு 2 மாதம் 3 மாதம் தங்கி இருந்துட்டு போவாங்க. அப்படி பணப்புழக்கம், பயங்கர பணக்காரங்க. அப்படி இருக்கிற இடத்துல விபச்சாரங்களும் ரொம்ப அதிகமாக பெருகி இருக்கிற இடம்தான் கொரிந்து பட்டணம். அந்த கொரிந்து பட்டணத்திலே உள்ளவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த சபை மக்களுக்கு அந்த ஆவியானவர் வெளிப்படுத்தினதுபடி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது, இந்த வேசி மார்க்கத்துக்கு விலகி ஓடுங்கள் தான் சொல்றாரு. பாருங்க, உங்க சரீரம், உங்க அவயங்கள் கிறிஸ்துவின், உங்களோட சரீரம் கிறிஸ்துவின் அவயங்கள். அதை வேசி மார்க்கத்துக்கு வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? உங்க அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள், அதை வேசியின் அவயங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யலாகாதே என்று ஸ்ட்ரிக்டாக கடிந்து கொள்கிறார். வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா கேட்கிறார். வேசியோடு ஒருத்தன் இசைந்திருந்தா ஒரே சரீரமா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே. அவன் வேசியோடு இணைஞ்சிருந்தா அவன் ஒரே மாமிசமாக இருக்கிறான், ஒன்றா இணைஞ்சிருக்கிறான். இதை சொல்லிட்டு இதுக்கு ஆண்டவர் இப்படி அப்படியே இதே போலயே அப்படியே கிறிஸ்துவோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஆமென். பாருங்க, நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. அந்த உணர்வு நமக்கு எந்த நிமிஷமும் இருக்க வேண்டும். நாம் சபைக்கு போகும்போது தான் இருக்கணும் இல்லை, வேதத்தை வாசிக்கும் போது தான் இருக்கணும் இல்லை, நம்ம ஜெபம் பண்ணும்போது தான் இருக்கணும் இல்லை. எந்த நேரமும் நாம் உட்காரும் போதும், எந்திரிக்கும் போதும், நடக்கும் போதும், படுக்கும் போதும், நம் குடும்பத்தில் இருக்கும் போதும், உறவினர்கிட்ட பேசும்போதும், இல்லை வேலை ஸ்தலத்தில் வேலை செய்யும் போதும், எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டிருக்கிறோம். ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க வேண்டும். கிறிஸ்து என் சரீரத்திலே கிறிஸ்து வாசம் செய்கிறார். என்னுடைய சரீரம் கிறிஸ்துவின் அவயங்களாய் இருக்கிறது. இந்த சரீரம் அவயங்களிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நம்மளோட செயல்பாடுகளிலேயோ, இல்லை மனதில் சிந்திக்கிற சிந்தைகளிலேயோ, இருதயத்தில் நினைக்கிற நினைவுகளிலேயோ, எதுலையுமே தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்துக்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அவர் பரிசுத்தராக இருப்பது போல நம்மளை பரிசுத்தத்துக்கென்று அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அப்படியே கர்த்தரோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியா இருக்கிறான். நம்ம எப்போதும் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற அந்த ஒரு ஐக்கியத்துக்குள்ள எப்போதுமே இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் செடியா இருக்கிறார், அவர் திராட்சை செடி, நாம் கொடிகள். கொடி வந்து அந்த திராட்சை செடியோடு இணைந்திருந்தாதான் பலத்த கனிகளை கொடுக்க முடியும். அல்லேலூயா. அந்த கொடியோடு இணைந்திருக்க வேண்டும். நான் வார்த்தையோடு இணைந்திருங்க. உங்க வாழ்க்கை வேறு, வார்த்தை வேறு கிடையாது. ஒன்றா இணைந்திருங்க. ஆண்டவர் அதை தான் நம்மண்டையில் எதிர்பார்க்கிறார். நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டிருக்கிறோம், ஆவிக்கேற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். கிறிஸ்துவோடு நாம், கர்த்தரோடு நாம் இருக்கும்போது அவர் ஆவியாக இருக்கிறார், நாமும் ஆவியில இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஐக்கியம் பிரிக்கவே முடியாத ஐக்கியம். இந்த ஐக்கியத்தில் நாம் இருப்போம் என்றால் பிசாசு நம்மளை பார்த்து நடுங்குவான். உலகத்தின் பாவம் எதுவுமே நம்மளை மேற்கொள்ள மாட்டாது.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் தத்துரூபமாக திட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஒருபோதும் சிந்தைகளிலோ செயல்களிலோ நாம் கேட்கிறதிலையோ இல்லை வாயில பேசும்போதோ இல்லை நம்ம செயல்பாடுகளிலோ நம் சரீரத்தையோ நம்மளுடைய இன்னர் மைண்டையோ எதையுமே பாவத்திற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடவே கூடாது. இது தேவன், அதாவது பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிறார். நம்முடைய சரீரம் சாதாரணமான சரீரம் கிடையாது, இது கிறிஸ்துவுக்கு உரிய சரீரம். இந்த சரீரத்திலே நமக்கு ஜீவன் தந்திருக்கிறார், நம்மளுக்கு நடமாடுகிற கிருபை தந்திருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நாம் நிலை நிற்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் கர்த்தரோட சுத்த கிருபை. ஆண்டவருக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும், ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். புசித்தாலும் குடித்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப தேவனோடு நாம் எந்நேரமும் நாம் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோடு இருதயத்தில் வாசம் செய்கிறார். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள் வாசம் செய்வதே அந்த ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து ஆவியானவர் நம்மளுடைய சரீரம் தான் ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நடமாடும் தேவாலயம், சர்ச்சாக இருக்கிறோம். அப்ப சர்ச்சுக்குள்ள வரும்போது பயபக்தியா தேவன் வாசம் செய்கிற இடம்னு சொல்லிட்டு எப்படி பயபக்தியா இருக்கிறோமோ அது எப்போதுமே இருக்க வேண்டும். நம்மளுடைய சரீரமே ஆலயம், நம்முடைய சரீரமே தேவன் தங்குகிற ஆலயம். 24 hours ஆவியானவர் தங்கியிருக்கிறார் நம்ம சரீரத்தில். இதை விட மகிமையான கிருபை வேற என்ன இருக்க போகுது? நம்ம உலகத்து மனிதர்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய ஸ்லாக்கியம் இதுதான். தேவனுக்கு நாம் இருதயத்தை நாம் திறந்து வைப்போம் என்றால் அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அவர் எல்லாரையும் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதலை தருகிறேன் என்று சொல்கிறார். அப்ப அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு எவர்களெல்லாம் இருதய கதவில் நின்று கதவுகிட்ட நின்று தட்டி கொண்டிருக்கிறார். ஒருவன் சத்தத்தை கேட்டு திறந்தால் நான் அவனோடு சேர்ந்து அவனோடு போய் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். இந்த போஜனம் பண்ணுவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போஜனம் பண்ணுவது ஐக்கியத்தை குறிக்கிறது. தேவனோடு நாம் ஐக்கியப்பட்டிருக்கிறோம், ஆவியினால் இணைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து ஆவியாய் இருக்கிறார். ஆவியோடு நாம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த இணைப்பை தான் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த புதிய வருஷத்துக்குள் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். 2026வது வருஷத்தின் அல்லேலூயா புதிய வருஷத்துக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நாம் இந்த உணர்வோடு ஹல்லேலூயா நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம், அவ்வளவு இணைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆவியானவர் நம்ம சரீரம் தானே அவர் தங்குகிற ஆலயம். கர்த்தர் அந்த கிறிஸ்துவும் பிதா தனியல்ல, ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ முழு பரலோகமே நமக்குள்ளே இருக்கிறது. அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் என்றால் நம் எல்லா பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் எதுவும் நம்மளை மேற்கொள்ள மாட்டாது. தரதபா இடம் கொடுக்காதபடி ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஓடுகிற அந்த பலனை ஆவியானவர் நமக்கு தந்து கொண்டே இருப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் உண்மையாய் தெளிவாக திட்டமாக சத்தியத்தை சத்தியமாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு புதிய வருஷத்துக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு, நமக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். வாளாக்காமல் தலைக்குறையும் உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறையும் உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிற தேவனே நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த 2026 வருஷத்தின் ஆண்டவரே அப்பா ஜனவரி மாதத்தின் 2ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள், நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே நாங்கள் ஆவியினால் ஆண்டவரே பிறக்கப்பட்ட அனுபவத்தை நாங்கள் எப்போதுமே அனுபவிக்க, எப்போதுமே அந்த சிந்தையோடு இருக்க ஆண்டவரே கிறிஸ்து எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர். எங்கள் சரீரம் ஆண்டவரே உம்முடைய அவயங்களாய் இருக்கிறதே, உம்முடைய சரீரத்தின் அவயங்களாக எங்கள் சரீரம் இருக்கிறதே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நீர் ஆவியா இருக்கிறீர், நாங்கள் ஆவியோடு எப்போதும் இணைந்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே நாங்கள் எப்போதும் இருக்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களை நீர் பலப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு அந்த தெளிவுக்குள்ளே நாங்கள் எப்போதும் அந்த சிந்தையோடு ஆண்டவரே நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே நாங்கள் இந்த உணர்வோடு நான் ஒரு நடமாடும் தேவாலயமாக இருக்கிறேன்ற உணர்வு அப்பா எங்களுக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் அப்படியாக எங்களை ஆண்டவரே அந்த சிந்தைக்குள்ளே எங்களை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பாவம் எங்களை மேற்கொள்ள மாட்டாத ஆண்டவர். இந்த சிந்தையோடு நாங்கள் கான்சியஸோடு எங்கள் வேலைகளை செய்யும் போது, நாங்கள் பேசும்போதும் யார்கிட்ட பழகும் போதும் எப்படி இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் இந்த உணர்வோடு இருக்கும்போது எல்லா பாவங்களுக்கு விலகி ஓடி ஆண்டவரே பரிசுத்த மேல் பரிசுத்தம் அடைய, பரிசுத்தமாக இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், அவனவன் கிரியைக்கத்தக்க பலன் கூட வருகிறது என்று சொன்ன தேவனே, உம்முடைய வருகை அதிசீக்கிரத்தில் இருக்க ஆண்டவரே. இந்த 2026வது வருஷத்தில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அசுத்த ஆவிகளுக்கும் ஆண்டவரே பரிசுத்த ஆவிக்கும் விரோதமாக மகிகரமான ஆண்டவர் இந்த வருஷத்தில் அநேக போராட்டங்கள் உண்டு என்று சொல்லிக்கிறேன். ஆனால் எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் தேவனுக்கு பயந்த பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலமாக, கேடகமாக, துர்கமாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய வலது கரம் எங்களை தாங்குகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு அடிமையையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவர் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓட உழைக்க பலனை சத்துவத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியா முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.